புனித அந்தோணியார் ஜெபம், நல்ல உடல் நலம் மற்றும் செல்வ செழிப்பிற்காக. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த புனிதமான நேரத்தில் நாம் அனைவரும் அமைதியாக நம் இதயங்களை இறைவனுக்குத் திறந்து புனித அந்தோணியாரிடம் ஜெபிப்போம். அன்பும் கருணையும் நிறைந்த பரலோகத் தந்தையே, உமது பரிசுத்த நாமத்தை இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையை இந்நாள் வரை நடத்தி வந்த உமது அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். இறைவா, உமது அன்பின் அடையாளமாக எங்களுக்கு அளிக்கப்பட்ட அற்புதங்கள் நிகழ்த்தும் பரிசுத்தர் புனித அந்தோணியாரை இன்று நாங்கள் எங்கள் நடுவிலாளராக அழைக்கிறோம். ஓ புனித அந்தோணியாரே, இழந்ததை மீட்டுத் தருபவரே, வறியோரின் நண்பரே, நோயுற்றவர்களின் ஆறுதலே, இன்று இந்த ஜெபத்தை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். உடல் நலத்திற்கான ஜெபம். புனித அந்தோணியாரே, இன்று முதலில் எங்கள் உடல் நலத்தை உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். இறைவா, இந்த உடல் உமது ஆலயம். ஆனால் நோய்களாலும் வலிகளாலும் மன அழுத்தத்தாலும் பலரும் சோர்ந்து போயிருக்கிறோம். புனித அந்தோணியாரே, எங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு நோயையும் நீர் அறிவீர். மருத்துவர்கள் கண்டறிய முடியாத வலிகளையும் எங்களுக்கு பெயர் தெரியாத நோய்களையும் நீர் அறிவீர். இரத்த குறைபாடுகள், இதய பிரச்சினைகள், சர்க்கரை அழுத்தம், நரம்பு வலி, மனச்சோர்வு, பயம், கவலை இவை அனைத்தையும் இன்றே அகற்றி எங்களை முழுமையாக சுகப்படுத்தும். இறைவா, எங்கள் உடலில் ஒவ்வொரு செல்லிலும் ஆரோக்கியம் பாயற்றும். புது சக்தி, புது உற்சாகம், புது வாழ்வு இன்று முதல் உருவாகட்டும். குடும்ப ஆரோக்கியத்திற்கான ஜெபம். புனித அந்தோணியாரே, எங்கள் குடும்பங்களை உமது பாதுகாப்பில் ஒப்படைக்கிறோம். எங்கள் தந்தை, எங்கள் தாய், எங்கள் துணை, எங்கள் பிள்ளைகள், எங்கள் வீட்டில் நோய் நுழையாதிருக்க நீர் காவலாய் நிற்கும். எங்கள் இல்லம் ஆரோக்கியம் நிறைந்த இல்லமாக, அமைதி நிறைந்த இல்லமாக, சிரிப்பு நிறைந்த இல்லமாக மாறட்டும். செல்வ செழிப்பிற்கான ஜெபம். ஓ வறியோரின் நண்பனாகிய புனித அந்தோணியாரே, இன்று எங்கள் பொருளாதார தேவைகளை உமது பாதத்தில் வைக்கிறோம். வேலை இல்லாத நிலை, வருமான குறைவு, கடன் சுமை, மனச்சுமை இவைகளால் பலர் இன்று தளர்ந்து போயிருக்கிறார்கள். புனித அந்தோணியாரே, எங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறந்துவிடும். நல்ல வேலை, நிலையான வருமானம், தொழில் வளர்ச்சி, கடன்கள் தீர்வு, சேமிப்பு, அதிகரிப்பு. இந்த ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றும். எங்கள் வீட்டில் குறைவு இல்லாமல், பயம் இல்லாமல், நாளைய நாளை பற்றி கவலை இல்லாமல் வாழும் அருளை தாரும். நம்பிக்கையின் அறிவிப்பு. புனித அந்தோணியாரே, இன்று முழு நம்பிக்கையோடு நாங்கள் அறிவிக்கிறோம். எங்கள் ஆரோக்கியம் மீளும், எங்கள் வாழ்க்கை மாறும், எங்கள் பொருளாதாரம் உயர்வு பெறும், எங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும். ஏனெனில் இறைவன் எங்களுடன் இருக்கிறார். ஓ புனித அந்தோணியாரே, இந்த ஜெபத்தை பரலோகத் தந்தையின் சந்நிதியில் எடுத்துச் சென்று எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும். இந்த எல்லா வேண்டுதல்களையும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தால் வேண்டுகிறோம். ஆமென்.